FTP நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ 50%க்கு மேலே கவுண்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடச்சிச்சு. இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது உங்களுக்கு ஒரு ஃபைனல் பிக்சரே கிடைக்கும். ஏறத்தாழ நம்ம எக்ஸிட் போலில் ப்ரெடிக்ட் பண்ண அதே நம்பர்ஸ் தான் இங்கேயும் வருது. எக்ஸிட் போலில் நம்ம தமிழ்நாட்டில் 32 to 39 சொல்லியிருந்தோம். ஆனால் திமுக கூட்டணி 39 on 39 sweep பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் நேஷ்னல் லெவல்லையும் நான் சொன்னேன், நான் ப்ரெடிக்ட் பண்ணது பிஜேபிக்கு 232 to 264 அப்படின்னு சொன்னேன். இங்கே 240s இப்போ சுற்றிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்க்கும் 95 to 121 அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் இப்போ 95 ப்ளஸ்ல இருக்காங்க. இன்னும் 100 கிராஸ் பண்ணல, அந்த ரேஞ்சு சுற்றிட்டு இருக்காங்க. But it will be around 95. So ஏறத்தாழ நம்ம கணித்தது போல் வந்திருக்கு. ஸோ உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. It's lot of hard work was put into this numbers. நிறைய உழைச்சேன், அதுக்கு தான் கிடச்சிது. ஸோ now இப்போ நான் வந்து தற்புகழ்ச்சியெல்லாம் பண்ணாமல் இப்போ நான் இந்த நம்பர்ஸோட ரிப்பர்கஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். இங்கே சில பேர் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இந்தியா அலையன்ஸ் ஆட்சி அமைய முடியலையே, மீண்டும் பாஜக ஆட்சியை ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியா கூட்டணி ஆட்சின்றது நடைமுறையில் என்றைக்குமே சாத்தியம் கிடையாது. அது உள்ளே இருக்கிற அரசியல்வாதிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து இந்திய அரசியல் வரலாறு எடுத்துட்டீங்கன்னா 2 முறை பார்லிமெண்ட் மன்றத்தில் தனிப்பெரும் கட்சியாக அந்த கட்சியை வந்து ஆட்சி அமைக்க முடிய விடாமல் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. 89ல விபி சிங் தலைமையில் அமைச்சிருந்தாங்க. 96 அந்த தேவகவுடா தலைமையில் அமைச்சிருந்தாங்க. இந்த 2 முறையுமே அந்த ஆட்சி வந்து முழு 5 ஆண்டுகள் கம்ப்ளீட் பண்ண முடியாது. 2 வருஷத்துலேயே ஆட்சி கலைக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ ஒரு ஹேஸ்டி கோலிஷன் பிஜேபி, அதாவது இன்னைக்கு 240 ப்ளஸ் அப்ராக்சிமேட்டாக இப்போ இது பேசிட்டு இருக்க நேரத்தில் 240 இருக்கு. 240 எடுத்து பிஜேபிக்கு ஆட்சி அமைக்க விடாமல் நீங்கள் ஒரு ஹேஸ்டி கோலிஷனோட ஃபார்ம் பண்ணீங்கன்னா இது வந்து முதல்ல இந்த கோலிஷன் 5 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுறதே டவுட்ஃபுல்லு. அப்படியே கம்ப்ளீட் பண்ணாலும் ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சியை பிஜேபியால் ஜென்ரேட் பண்ண முடியும். பிஜேபி எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி. ஆன்டி இன்கம்பன்சி ஜென்ரேட் பண்ணிட்டு 2029ல மீண்டும் ஒரு 300 ப்ளஸ் ஒரு மேண்டேட் வாங்கிட்டு பலமாக உட்காந்துருவாங்க. அது வந்து காங்கிரஸுக்கு தான் பெரிய அடியாக வரும். மாறாக காங்கிரஸ் வந்து இப்போ பலமான எதிர்கட்சியாக இன்னும் 5 வருஷம் செயல்பட்டாங்க அப்படின்னு பட்டுச்சுன்னா நீங்கள் 29ல, அதாவது 29 வரும்போது அசியூமிங் மோடி பிரதமராக மீண்டும் பொறுப்பேற்றுக்கிட்டாருன்னா 29 79 வயசு வரும். அந்த 79 வயசு மோடியை வந்து மோடிக்கு எதிராக ஒரு பெரிய எதிர்ப்பு, ஒரு எதிர்ப்புன்னு சொல்ற ஒரு சலிப்பு இருக்கும். 15 வருஷம் பாஜக ஆட்சின்ற சலிப்பு மக்கள் மத்தியில் இருக்கும். ஒரு பெரிய மேஸ் ஆன்டி இன்கம்பன்சி 29 இருக்கும். காங்கிரஸ் உறுதியாக 200 சீட் எடுத்து ஒரு பலமான ஆளுங்கட்சியா ராகுல் காந்தி தலைமையில், ராகுல் காந்தி பிரதமராக கூட உட்காந்துடலாம். இதுதான் அந்த கட்சிக்கு லாங் டேர்ம்ல ஒரு உதவும். மாறாக ஒரு ஹேஸ்டி கோலிஷன் ஃபார்ம் பண்ணாங்கன்னா அது காங்கிரஸ் தான் பின்னாடி வரும். உடனே நீங்க சொல்ற சில பேர் சொல்லலாம், பாஸ் பாஜகல மறுபடியும் ஆட்சி விட்டாலும் மறுபடியும் எலெக்ஷன்ஸே எல்லாம் பண்ணிடுவாங்க, அவங்க வந்து எதிர்கட்சிகளை அழிச்சிருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க. அதெல்லாம் இப்ப பண்ண முடியாது. ஏன்னா இப்ப அமைய போறது பாஜக ஆட்சி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி. BJP is at the mercy of its allies. அவங்க கூட்டணி கட்சிகளை நம்பி தான் இருக்காங்க. இன்னும் நேராக சொல்லணும்னா என்டிஏ கூட்டணியில பிஜேபி தவிர இந்த மிகப்பெரிய ரெண்டு கட்சி எதுன்னா, ஒன்று நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம், சந்திரபாபு நாயுடு டிடிபி. இந்த இரண்டு நபர்களுமே கடந்த காலத்தில் மோடியை கடுமையாக எதிர்த்த நபர்கள். 5 வருஷம் முன்னாடி சந்திரபாபு நாயுடு மோடிக்கு எதிராக என்னென்னலாம் பேசினாரு அப்படின்னு எல்லாமே தெரியும். இந்த வாட்டி தேர்தல் பிரச்சாரத்துல கூட ரெண்டு பேரும் ஒட்டு ஒட்டாத மாதிரி தான் இருந்தாங்க. நிதிஷ்குமாரை பத்தி சொல்லவே தேவையில்லை, அவர் எப்போ எப்படி இருப்பான்னு யாருக்கும் சொல்ல முடியாது. இவர்களை நம்பி நீங்க பிஜேபி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்கன்னா அவங்க எப்படி இருக்கும்? ஸோ இவங்க நிச்சயமா பெருசா டிமாண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க பிஜேபியை. இவங்களை கன்சல்ட் பண்ணாமல் எந்த டிசிஷன் எடுக்க முடியாது. இந்த திடுதிப்புன்னு 7 மணிக்கு வந்து நான் 500 1000 ரூபாய் நோட்டெலாம் நான் பேன் சொல்றது, இது 370 கொண்டு வர்றது, அதே மாதிரி சிஏஏ சட்டத்தை கொண்டு வர்றது, முக்கியமாக எதிர்கட்சிகள் அந்த பிஎம்எல்ஏ கேஸை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, இதெல்லாம் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பியூரோக்ரஸியும் உங்களுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ண முடியாது. So compared to two Modi governments, this NDA government will be a weaker government. இதில் பெரிய கொஸ்டின் என்னன்னா, சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் மோடியை மீண்டும் பிரதமராக ஒத்துப்பாங்களா? பாஜக உள்ள எம்எல்ஏக்கள் தலைவர்கள் மீண்டும் மோடியை பிரதமராக ஏற்றுப்பாங்களா? அந்த கேள்விதான். ஏன்னா 2 வாட்டி இருந்துட்டாரு, ஃபுல் மெஜாரிட்டி வரல, நம்ம ஏன் வேற பிரதமர் ட்ரை பண்ணக்கூடாது, நிதின் கட்கரியோ ராஜ்நாத் சிங்கோ ட்ரை பண்ணக்கூடாதுன்ற அந்த கேள்வி கூட வரலாம். ஸோ அடுத்த 2 வாரத்தில் நல்லா சுவாரஸ்யமான ஆக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நிச்சயமா இப்போ வந்துட்டு இருக்க இந்த முடிவுகள் வந்து இந்திய நாட்டின் ஜனநாயகத்துக்கும் பன்முகத்தன்மைக்கும் ஒரு நல்ல முடிவுகள். இது வந்து ஒரு டிக்டேட்டர்ஷிப்பை நோக்கி போயிட்டு இருந்த நம்ம நாடு வந்து மீண்டும் ஒரு டெமோக்ரஸியா பவர்ஃபுல்லாக நின்றுட்டு இருக்காங்க. மக்கள் ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு பிஜேபிக்கு எங்க பெரிய அடி விழுந்திருக்குன்னா, அவங்களுக்கு 2 முறை அதிகாரத்தை அள்ளி கொடுத்த உத்தரப்பிரதேசத்துல பலமான அடி விழுந்திருக்கு. ஜனநாயகத்தின் மக்களே இறுதி எஜமானர்கள் மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக யாரை புரிஞ்சுக்கணும்னா, இந்த எக்ஸிட் போல்னு ஒரு 4 நாள் முன்னாடி எல்லாரும் 350 மேலே வரும்னு சொல்லிட்டு ஒரு போல் நடத்தியிருந்தாங்களே, அவங்கள புரிஞ்சுக்கணும். அவங்க பாருங்க, இப்போ அவங்க எந்த மூஞ்சி வச்சு சொல்லுவாங்க. திட்டமிடப்பட்டு எதிர்கட்சி மன வலிமையை இழக்க வைக்க செய்யப்பட்ட ஒரு பிளான் தான் இது. சமாஜ்வாடி கட்சி போன்ற கட்சி உத்தரப்பிரதேசத்துல ஒரு போர் குணத்துடன் இதை எதிர்த்து நின்றாங்க. காங்கிரஸ் கட்சி சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அதன் முடிவுகள் தான் நம்ம பார்க்குறோம். மீண்டும் சொல்றேன், இது இந்திய ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. ஸோ அடுத்த கட்ட அரசியல் எப்படி நடக்குன்றது மேலும் பார்க்கலாம்.